நெட்ஃப்ளிக்ஸில் டிபார்ட்மெண்ட் கியூன்னு ஒரு சீரிஸ் தமிழ் டப்பிங்கோட வந்திருக்கு. எனக்கு இந்த சீரிஸ் எப்படி இருந்ததுன்னு பார்த்துடலாம். நம்ம ஹீரோ ஒரு டிடெக்டிவ், ஒரு கேஸை சால்வ் பண்ண கிளம்புறங்கிறாரு. அது என்ன கேஸ்னால், ஒரு வக்கீல் மர்மமான முறையில் இறந்து போயிடுறாங்க. சால்வ் ஆகாமலே இருந்த இந்த கேஸை 4 வருஷம் கழித்து நம்ம ஹீரோ கையில் எடுத்து இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு இன்வெஸ்டிகேஷன் சீரீஸுங்கிற மைண்ட் செட்டில் வந்துடாதீங்க. க்ரைம் த்ரில்லரும் ஒரு பக்கம் போகும். ஆகா ஓஹோங்கிற அளவுக்குலாம் இன்வெஸ்டிகேஷன் இருக்காது. பட் அந்த க்ரைம் த்ரில்லர் நல்லா விறுவிறுப்பாக போகும். நம்ம ஹீரோவுக்கு அசிஸ்டண்ட்டாக அக்ரம் சலீம்னு ஒரு கேரக்டர் இருக்கும். சீரீஸ் முழுக்க இவர் வருவார், ஆனால் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு சில சீன்ஸில் இவரோட பர்ஃபார்மன்ஸ் அண்ட் எலிவேஷன்லாம் செம்மையாக இருந்ததுங்க. பிஜிஎம் சூப்பராக இருந்தது. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் நேம் வரும். இதை ஜஸ்ட் டிஸ்கஷன் லெவல்லே தான் சொல்லியிருக்காங்க, ஒரு ஃப்ளாஷ்பேக் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணலை. இதனால் அந்த கேரக்டர்ஸை ஃபாலோ பண்ணுறதுல குழப்பமாக இருந்தது. மொத்தத்தில் ஆகா ஓஹோங்கிற அளவுக்கு இந்த சீரீஸ் இல்லைனாலும் ஓகே லெவலில் இருந்ததுங்க. தமிழ் டப்பிங்கோடைய இப்போ அவைலபிளாக இருக்குது. 18+ காட்சிகளும் இருக்குது.